வணக்கம். நாம பேசுற வார்த்தைகளை தாண்டி நம்ம உடல் அசைவுகள், குரல், ஈவன் நாம போடுற Dress கூட நம்மள பத்தி நிறைய சொல்லும்னு சொல்றாங்க. இந்த குறியீடுகள், அதாவது கியூஸ் அப்படிங்கிற மறைமுக மொழி நம்ம வெற்றி, உறவுகள், ஏன் நமக்கே இருக்கிற நம்பிக்கையை கூட ம், எப்படி மாத்தலாம்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக முக்கியமா நடத்தை ஆய்வாளர் வெனெசா வான் எட்வர்ட்ஸோட ஆராய்ச்சி, அவங்களோட பேட்டிகள், அதுலேருந்து கிடைச்ச சில முக்கியமான தகவல்களை ஆதாரமா வச்சு நம்ம பேச போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, சிம்பிளா இந்த குறியீடுகள் எப்படி வேலை செய்யுது, முதல் சந்திப்புல இருந்து நம்ம உறவுகள் வரைக்கும் இதோட தாக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது. கூடவே உங்களுக்கு பயன்படுற மாதிரி சில நடைமுறை யோசனைகளையும் பகிர்ந்துக்கலாம்னு இருக்கோம். ஒரு சின்ன ஆச்சரியத்தோட ஆரம்பிக்கலாமா? நம்ம மூளை இருக்கே, நாம பேசுற வார்த்தைகளை விட நம்ம கை அசைவுகளை கிட்டத்தட்ட பன்னெண்டரை மடங்கு அதிகமா நம்புமா. யோசிச்சு பாருங்க. இல்லைனா நாம ஒருத்தரை பத்தி நினைக்கிற அபிப்பிராயத்துல ஒரு எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து அவங்க எவ்வளவு அணுகக்கூடியவங்க, அதாவது வார்ம்த், அப்புறம் எவ்வளவு திறமையானவங்க, அதாவது காம்பிடென்ஸ், இதை வச்சு தான் உருவாகுதாம். வாங்க இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, அப்போ இந்த குறியீடுகள்னா வெறும் பாடி லாங்குவேஜ் மட்டும் இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி வேற என்னென்ன வழிகள்ல நாம இந்த சிக்னல்ஸ் அனுப்புறோம்? நீங்க சொல்றது கரெக்ட். இது வெறும் உடல் மொழி மட்டும் கிடையாது. இதுல வந்து நாலு முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்னு, நம்ம உடல் மொழி. இதுல முகபாவனைகள், கை அசைவுகள், நிக்கிற விதம், உட்கார்ற விதம் எல்லாமே அடங்கும். ரெண்டாவது நம்ம குரல். எந்த மாதிரி டோன்ல பேசுறோம், எவ்ளோ வேகமா பேசுறோம், சத்தமா பேசுறோமா இல்ல மெதுவா பேசுறோமாங்கிறது. மூணாவது நாம பயன்படுத்துற வார்த்தைகள், என்ன மாதிரி சொற்களை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் நாலாவது நம்ம தோற்றம் சார்ந்த விஷயங்கள், என்ன கலர் ட்ரெஸ் போடுறோம், என்ன மாதிரி நகைகள், ஹேர் ஸ்டைல், இது வரைக்கும் எல்லாமே. இது எல்லாமே மத்தவங்க நம்மள எப்படி பார்க்கணும்னு நாம அனுப்புற சின்ன சின்ன சிக்னல்ஸ் தான்.
ஓ, அப்போ முதல் பார்வையிலே இது இவ்ளோ முக்கியமா? நீங்க முன்னாடி சொன்ன அந்த எண்பத்தி ரெண்டு சதவீத அபிப்பிராயம் வெப்பம் வார்ம்த், திறன் காம்பிடென்ஸ் இந்த ரெண்டை வச்சு உருவாகுதுன்னு சொன்னீங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, கண்டிப்பா. வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளா சொன்னா, மத்தவங்க உங்களை எவ்ளோ நம்பகமானவரா பாக்குறாங்க, எவ்ளோ நட்பா பழகுறவரா, அதாவது எவ்ளோ சுலபமா உங்ககிட்ட நெருங்கி பழக முடியும்னு நினைக்கிறாங்கங்கிறது. திறன் அப்படிங்கிறது உங்க ஆற்றல், உங்க திறமை, நீங்க சொல்றத செய்வீங்களாங்கிற அந்த நம்பகத்தன்மை, இதையெல்லாம் குறிக்குது. ஒருத்தர்கிட்ட இந்த ரெண்டுமே ம் சரியான அளவுல வெளிப்படும் போதுதான் நாம் அத கரிஷ்மா, அதாவது வசீகரம்னு சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், நீங்க ரொம்ப திறமையானவரா தெரியுறீங்க, ஆனா கொஞ்சம் கடுகடுன்னு அணுகவே முடியாத மாதிரி இருந்தா மத்தவங்களுக்கு உங்க மேல ஒரு சின்ன சந்தேகம் வரலாம், இல்ல உங்ககிட்ட பழக தயங்கலாம். அதே சமயம் ரொம்ப நட்பா ரொம்ப ஜாலியா இருக்கீங்க, ஆனா செய்யற வேலையில கொஞ்சம் கோட்டை விட்டுருவீங்கன்னு தோணுச்சுன்னா ம் உங்களை திறமை இல்லாதவரா இல்ல நம்ப முடியாதவரா பாக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டும் ஒரு பேலன்ஸ்ல இருக்கணும்.
ஆமா ஆமா, இது என்ன எல்லாருக்குமே அனுபவம் இருக்கும் இல்லையா? ரொம்ப திறமையான ஒருத்தரை பார்த்து கொஞ்சம் பயந்து போனது, இல்ல ரொம்ப நட்பா பழகுறவரை முழுசா நம்பலாமான்னு யோசிச்சது. இந்த பேலன்ஸ் ரொம்ப முக்கியம்தான் போல. அப்போ நம்மள அணுகக்கூடியவராகவும் அதே சமயம் திறமையானவராகவும் காட்டிக்கிறது எப்படி? இதுக்கு ஏதாவது இப்படிதான் செய்யணும்னு சில குறியீடுகள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. வெப்பத்தை அதிகரிக்க சில எளிய வழிகள் இருக்கு பாருங்க. மத்தவங்க பேசும்போது மெதுவா மூணு தடவை தலையசைக்கிறது. இதுக்கு பேரு ட்ரிபிள் நாட். இது அவங்கள அறுபத்தேழு சதவீதம் அதிகமா பேச வைக்கும்னு ஒரு ஆய்வு சொல்லுது.
ஓஹோ, அப்படியா? அறுபத்தேழு சதவீதமா?
ஆமா. அப்புறம் உண்மையான புன்னகை, அதாவது சும்மா வாய் மட்டும் சிரிக்காம கண்டு ஓரமும் சேர்ந்து சுருங்குற மாதிரி சிரிக்கிறது. அப்புறம் லேசா தலைய சாய்ச்சு கவனிக்கிறது. இது நீங்க உண்மையிலேயே அக்கறையா கேக்குறீங்கன்னு காட்டும். பேசும்போது லேசா முன்னாடி சாய்ந்து கேக்குறது, நேரடியா தொடாமலே உங்க உடல் மொழியால ஒரு நெருக்கத்தை உருவாக்குறது. இதுக்கு நான் வெர்பல் பிரிட்ஜ்னு பேரு. இதெல்லாம் வெப்பத்தை நல்லா வெளிப்படுத்தும்.
சரி சரி, இது வெப்பத்துக்கு. அப்ப திறனுக்கு?
அதே மாதிரி திறனை காட்டவும் சில குறியீடுகள் இருக்கு. பேசும்போது ரெண்டு கை விரல் நுனிகளையும் சேர்த்து ஒரு கூரை மாதிரி ஸ்டீப்பிள் ஹேண்ட் ஜெஸ்டர் வைக்கிறது. இது வந்து தன்னம்பிக்கையோட அடையாளமா நிறைய தலைவர்கள் பயன்படுத்துறத நாம பார்க்கலாம்.
ஆமா, பாத்திருக்கேன்.
அப்புறம் உங்க காது மடலுக்கும் தோள்பட்டைக்கும் நடுவுல நல்ல இடைவெளி விட்டு நிமிர்ந்து நிக்கிறது உங்க நம்பிக்கையை காட்டும். ஒரு வாக்கியத்தை சொல்லி முடிக்கும்போது நேரடியா கண்ணை பார்த்து ஐ கான்டாக்ட் முடிக்கிறது. பேசும்போது உங்க கீழ்கண்ணிமைய லேசா சுருக்கி கவனிக்கிறது. அது நீங்க ஆழ்ந்து கவனிக்கிறீங்கங்கிறத காட்டும். முக்கியமா வாக்கியத்தோட கடைசியில உங்க குரலை உயர்த்தாம கொஞ்சம் தாழ்த்தி டவுன்வர்ட் இன்ஃப்ளெக்ஷன் முடிக்கிறது. இது உங்க உறுதியையும் நம்பிக்கையும் வெளிப்படுத்தும்.
அப்படியானா இந்த இரண்டையும் சரியா வெளிப்படுத்த தவறினா சில சமயம் பெரிய பாதிப்பு கூட ஏற்படலாம் இல்லையா? அந்த ரிங் நிறுவனரோட கதை ஞாபகம் வருது, ஷார்க் டேங்க்ல நடந்த அந்த விஷயம்.
ஆமா ஆமா, அது ஒரு சிறந்த உதாரணம். ரிங் நிறுவனத்தோட நிறுவனர் ஜேமி சிமோனாஃப் ஷார்க் டேங்க் நிகழ்ச்சிக்கு வந்தப்போ அவரோட ஐடியா வந்து உண்மையிலே பல பில்லியன் டாலர் மதிப்புள்ளது. ஆனா அன்னைக்கு அவரோட பதட்டத்திலேயோ என்னவோ தெரியல, அவரால் அந்த வெப்பத்தையும் திறனையும் சரியா முதலீட்டாளர்களுக்கு காட்ட முடியல. அவரோட உடல் மொழி, பேச்சு எல்லாமே கொஞ்சம் தடுமாற்றமா இருந்தது. அவர் சொன்ன விஷயம் பிரமாதமா இருந்தாலும் அவர் அதை சொன்ன விதம் அது முதலீட்டாளர்களுக்கு அந்த நம்பிக்கையே கொடுக்கல. அதனால அவங்களுக்கு முதலீடே கிடைக்கல பாருங்க.
அடையப்பா, அப்போ ஐடியா மட்டும் போதாது, அது எப்படி வெளிப்படுத்துறோங்கிறதும் அவ்ளோ முக்கியம்.
நிச்சயமா.
கையசைவுகள் பத்தி சொன்னீங்க, அது எவ்ளோ முக்கியம். நம்ம மூளை வார்த்தைகளை விட பன்னெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு கையசைவுகளை நம்போன்னு சொன்னது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, கைகள் வந்து நம்ம நோக்கத்தை வெளிப்படுத்துறதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. நீங்க மனித பரிணாம வளர்ச்சியை பாத்தீங்கன்னா, ஆதி காலத்துல ஒரு அந்நியரை சந்திக்கும்போது ரெண்டு கைகளையும் நீட்டி எங்கிட்ட ஆயுதம் இல்ல, நான் அப்பாத் ஆபத்தானவன் இல்லன்னு காட்டுறது ஒரு நட்பின் அடையாளமா இருந்துச்சு.
இன்னைக்கும் கூட நம்மளால ஒருத்தரோட கைகளை பார்க்க முடியலன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அவங்க கைகளை பாக்கெட்ல வச்சிருந்தாலோ இல்ல பின்னாடி கட்டியிருந்தாலோ நம்ம மூளைக்கு இயல்பாவே ஒரு சின்ன உறுத்தல், ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும். அவங்க எதையோ மறைக்கிறாங்களா அன்னு ஒரு உள்ளுணர்வு வந்து ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கும்.
ம்.
ம் உண்மைதான்.
டெட் பேச்சாளர்கள் மேல செஞ்ச ஒரு ஆய்வு இதை ரொம்ப தெளிவா காட்டுச்சு. ரொம்ப பாப்புலரான, அதிக பேரால் பார்க்கப்பட்ட பேச்சாளர்கள் சராசரியா பதினெட்டு நிமிஷ பேச்சுல நானூத்தி அறுபத்தஞ்சு தடவை கை அசைவுகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா அவ்வளவா பாப்புலர் ஆகாத பேச்சாளர்கள் சராசரியா இருநூத்தி எழுபத்தோரு தடவை தான் பயன்படுத்தியிருக்காங்க.
அடேங்கப்பா, கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு வித்தியாசம். ஆமா, இது ஏதோ எதேச்சியானது இல்ல. கை அசைவுகள் நம்ம பேச்சோட தாக்கத்தை அதிகப்படுத்துது, நம்மள அதிக நம்பிக்கையுடையவங்களா காட்டுது. அதனாலதான் மூளை அதுக்கு அவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குது.
கை அசைவுகள் உண்மையை வெளிப்படுத்தும்னு சொன்னீங்க. அப்ப பொய் சொல்றவங்க குறைவா கை அசைப்பாங்களா? நீங்களே உதாரணம் சொன்ன மாதிரி அஞ்சுன்னு சொல்லிட்டு மூணு விரலை காட்டுறது கஷ்டம் இல்லையா?
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு சரி. நம்ம மூளைக்கு வார்த்தையால பொய் சொல்றதை விட உடல் மொழியால, குறிப்பா இந்த கை அசைவுகளால பொய் சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம உடல் இயல்பாவே உண்மைய சொல்ல முயற்சி பண்ணும். அதனாலதான் பொய் சொல்றவங்க இயல்பா குறைவான கை அசைவுகளை பயன்படுத்துவாங்க அல்லது ரொம்ப ம், இறுக்கமா ஸ்டிஃபா இருப்பாங்க. இதோட தொடர்புடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க சும்மா நார்மலா இருக்கும்போது கூட உங்க முகம் சோகமாவோ கோவமாவோ இல்ல ஒரு மாதிரி எரிச்சலா தெரிஞ்சா அதுதான் ரெஸ்டிங் பாதர்ட் ஃபேஸ். நீங்க அப்படி உணராவிட்டாலும் கூட இதனால மற்றவங்க உங்களை தப்பா எடை போடவோ இல்ல உங்ககிட்ட நெருங்கி பேச தயங்கவோ நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்க முக பாவனை இயல்பா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா, அது சரிதான். அப்போ புன்னகை, அதையும் போலியா செய்ய முடியாதா? உண்மையான புன்னகைக்கும் போலி புன்னகைக்கும் என்னதான் வித்தியாசம்?
இது ஒரு நல்ல கேள்வி. உண்மையான மனமார்ந்த புன்னகைங்கிறது உங்க வாய் ஓரங்களை மட்டும் மேல தூக்காது, அது உங்க கண்ணுக்கு கீழ இருக்கிற தசைகளையும், அதாவது ஜைகமேட்டிக் மேஜர் மட்டும் இல்லாம ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலைங்கிற தசைகளையும் சுருங்கும். இதனால கண்ணு ஓரத்துல சின்ன சுருக்கங்கள் வரும். அதுக்கு க்ரோஸ் ஃபீட்னு சொல்லுவாங்க. இத வேணும்னே போலியா செய்யறது ரொம்ப கஷ்டம். பார்பரா வைல்டுன்னு ஒரு ஆய்வாளர் செஞ்ச ஆய்வுல உண்மையான புன்னகையோட இருக்கிற படங்களை பார்த்தவங்களோட மனநிலை நல்லா மேம்பட்டுச்சு. அவங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வந்திருக்கு. ஆனா வெறும் வாய் மட்டும் சிரிக்கிற மாதிரி அந்த போலி புன்னகை படங்களை பார்த்தவங்களுக்கு எந்த விதமான மனநிலை மாற்றமும் ஏற்படல. இதனால என்ன தெரியுதுன்னா, சும்மா கடமைக்கு சிரிக்கிறதை விட சிரிக்காம இருக்கிறது கூட பெட்டர்னு தோணுது.
சரி, உடல் மொழி, குரல் இதெல்லாம் ஓகே. நாம பயன்படுத்துற வார்த்தைகளுக்கும் இந்த மாதிரி சக்தி இருக்கா? நீங்க சொன்ன அந்த கேம் உதாரணம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
ஓ, நிச்சயமா. வார்த்தைகளோட சக்தி வந்து அபரிதமானது. நம்ம பெரும்பாலும் அதை சரியா உணர்றதே இல்ல. அந்த ஆய்வு ரொம்ப முக்கியமானது. பங்கேற்பாளர்களை ரெண்டு குரூப்பா பிரிச்சு ஒரு கேம் விளையாட சொன்னாங்க இல்லையா? முதல் குரூப் கிட்ட நீங்க கம்யூனிட்டி கேம் விளையாட போறீங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது குரூப் கிட்ட நீங்க வால் ஸ்ட்ரீட் கேம் விளையாட போறீங்கன்னு சொன்னாங்க. மத்தபடி கேம் ரூல்ஸ், பணம் எல்லாமே ஒண்ணுதான். ஆனா முடிவுல என்னாச்சு? கம்யூனிட்டி, அதாவது சமூகம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட குரூப் தங்களுக்கு கிடைச்ச லாபத்துல சராசரியா மூணுல ரெண்டு பங்கா மத்தவங்களோட பகிர்ந்துகிட்டாங்க. ஆனா வால் ஸ்ட்ரீட், அதாவது நிதிச்சந்தை அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட குரூப் சராசரியா மூணுல ஒரு பங்கா மட்டும்தான் பகிர்ந்துகிட்டாங்க. பாருங்க, ஒரே ஒரு வார்த்தை அவங்க நடத்தைய எவ்வளவு மாத்திருக்கு.
ஆச்சரியம்தான்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க உங்க டீமுக்கு அனுப்புற மீட்டிங் இன்வைட்ல என்ன தலைப்பு போடுறீங்க, ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு என்ன பேர் வைக்கிறீங்க, ஒரு உரையாடலை எப்படி ஆரம்பிக்கிறீங்கங்கிறது எல்லாமே அது அந்த சூழலை, அங்க இருக்கிறவங்களோட மனநிலைய, அவங்க எப்படி நடந்துக்கணுங்கிறத கூட பாதிக்கலாம். வெறுமனே மீட்டிங்னு போடுறதுக்கு பதிலா ப்ராஜெக்ட் ப்ளூ பிரிண்ட், நம்ம கூட்டு முயற்சி அமர்வு, அல்லது அடுத்த கட்ட வளர்ச்சி பத்தி பேசலாம், வியூக கூட்டம் அப்படின்னு போடும்போது அது அந்த உரையாடலோட நோக்கத்தையும் தன்மையையும் முன்னாடியே தீர்மானிக்குது. பாசிட்டிவா செட் பண்ணுது.
சரி சரி. அப்போ உறவுகள்ல இந்த குறியீடுகள் இப்படி வேலை செய்யுது. மத்தவங்கள நமக்கு பிடிக்க வைக்கிறது, அந்த லைக்கிங் பத்தி கூட ஒரு ஆய்வு சொன்னீங்களே, அது எப்படி?
ஆமா, அம்மா முக்கியமான ஒரு பாயிண்ட். பொதுவா நாம என்ன நினைப்போம்? ரொம்ப பாப்புலரா இருக்கிறவங்க ஒண்ணு ரொம்ப அழகா இருப்பாங்க, இல்ல ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க, இல்ல பயங்கர நகைச்சுவையா இருப்பாங்கன்னு. ஆனா உயர்நிலை பள்ளி மாணவர்கள் கிட்ட செஞ்ச ஒரு ஆய்வுல யார் ரொம்ப பாப்புலரான மாணவர்கள்னு பார்த்தா அவங்க மத்த மாணவர்களை அதிகமா விரும்புகிறவங்களா இருந்தாங்க.
அப்படியா?
ஆமா. அதாவது நீங்க மத்தவங்கள எவ்ளோ அதிகமா விரும்புறீங்களோ, எவ்ளோ பாசிட்டிவா பாக்குறீங்களோ, மத்தவங்க உங்களை அவ்ளோ அதிகமா விரும்புவாங்க. ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த உண்மை இது. நாம குடுக்கறத தான் நாம திரும்ப பெறுகிறோம்.
ம், இது கேட்க நல்லா இருக்கு. இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது?
இத செயல்முறைப்படுத்துறதுக்கு வனேசா மூணு மந்திர சொற்றொடர்கள் மாதிரி சொல்றாங்க. ஒன்னு, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா உண்மையிலே நினைச்சிருந்தா மட்டும் சொல்லணும், சும்மா சொல்லக்கூடாது. ரெண்டாவது, நீங்க எப்பவுமே நான் ஆரம்பிச்சு ஒரு நல்ல விஷயத்த சொல்றது. உதாரணமா, நீங்க எப்பவுமே என்ன சிரிக்க வச்சிருவீங்க, இல்ல நீங்க எப்பவுமே ரொம்ப உதவியா இருக்கீங்க. மூணாவது, நாம கடைசியா பேசினப்போ நீங்க குறிப்பிட்டீங்க இல்லையான்னு ஆரம்பிக்கிறது. இது நீங்க அவங்க சொல்றத எவ்ளோ கவனமா கேட்டிருக்கீங்கன்னு காட்டும். இது ஏன் முக்கியம்னா, நாம நம்ம உணர்வுகளை போதுமான அளவு காட்டுறோம்னு நாமளே நினைச்சுக்கிறோம். ஆனா மற்றவர்கள் அதை நாம நினைக்கிற அளவுக்கு சரியாவோ அழுத்தமாவோ புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கு பேரு தான் signal amplification bias.
Signal amplification bias, இது நல்லா இருக்கு. நம்ம சிக்னல் சரியா போய் சேரலன்னு சொல்றீங்க.
ஆமா, நம்ம சிக்னல் எவ்ளோ சத்தமா இருக்குன்னு நாமளே தப்பா கணக்கு போட்டுக்கிறது. இந்த மாதிரி சொற்றொடர்கள் அந்த தடையை தாண்டி உங்க நேர்மறை எண்ணங்களை தெளிவா சந்தேகத்துக்கு இடமில்லாம வெளிப்படுத்த உதவும்.
சரி, உறவுகளோட ஆழத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுல மூணு நிலைகள் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, உறவுகளோட நெருக்கத்தை வந்து மூணு நிலைகளா பிரிக்கலாம். முதல் நிலை, பொதுவான தகவல்களை பரிமாறிக்கிறது. அவங்க என்ன வேலை செய்றாங்க, எங்க இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள். பல பேருடனான பழக்கம் இந்த அளவுலயே நின்னுடும். இரண்டாம் நிலை, தனிப்பட்ட விஷயங்கள், கவலைகள், ஆர்வங்களை பத்தி பேசுறது. அவங்களோட லட்சியங்கள் என்ன, எது அவங்களுக்கு கவலை தருது, அவங்களோட ஆளுமை எப்படிப்பட்டதுங்கிறத புரிஞ்சுக்கிறது. இது கொஞ்சம் ஆழமான நட்பு நிலை. மூன்றாம் நிலை, இதுதான் சுய கதை, செல்ஃப் நரேட்டிவ். இதுதான் இருக்கிறதுலே ஆழமான நிலை. அவங்க தங்களை பத்தியே சொல்லிக்கிற கதை என்ன, அவங்க வாழ்க்கையை எப்படி பார்க்கறாங்க, அவங்களோட அடிப்படை நம்பிக்கைகள் என்ன, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது. உங்க முக்கியமான உறவுகள் எந்த நிலையில இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகலான்னு யோசிக்க கண்டிப்பா உதவும்.
சுயகதை, செல்ஃப் நரேட்டிவ், இதுல வகைகள் இருக்கா?
ஆமா, அதுல மூணு பொதுவான வகைகள் இருக்குன்னு வெனேசா சொல்றாங்க. ஒன்னு, ஹீரோ கதை. அதாவது வாழ்க்கையில வந்த சவால்களை சந்திச்சு போராடி ஜெயிச்சவங்க மாதிரி தங்களை பாப்பாங்க. எப்பவும் ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் இருக்கும். ரெண்டு, ஹீலர் கதை. மத்தவங்களுக்கு உதவி செய்யறது, வழிகாட்டுறது, இதுதான் தன்னோட முக்கியமான பங்குன்னு நினைப்பாங்க. மத்தவங்களோட நலன்ல அக்கறை காட்டுவாங்க. மூணு, விக்டிம் கதை. இது கொஞ்சம் நெகட்டிவ். தனக்கு எல்லாமே எதிரா நடக்குது, உலகம் சரியில்லை, தன்னால தடைகளை தாண்ட முடியாதுன்னு நினைக்கிற ஒரு மனநிலை. ஒருத்தர் தன்னை அதிர்ஷ்டசாலியா நினைக்கிறாரா இல்லையாங்கிற கேள்வியும் இந்த சுய கதையோட ரொம்ப தொடர்புடையது. ரிச்சர்ட் வைஸ்மேன் செஞ்ச அந்த நியூஸ் பேப்பர் சோதனையில.
ஆமா, அந்த சோதனை பத்தி சொல்லுங்க.
அதுல தன்னை அதிர்ஷ்டசாலியா நினைச்சவங்க பேப்பர்ல அங்கங்க வரைச்சு வச்சிருந்த வாய்ப்புகளையும் பணத்தையும் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா அவங்க மனசு வாய்ப்புகளை தேட தயாரா இருந்துச்சு. ஆனா துரதிர்ஷ்டசாலியா நினைச்சவங்க அவங்களுக்கு கொடுத்த வேலையை மட்டும் செஞ்சாங்களே தவிர அந்த கூடுதல் வாய்ப்புகளை கவனிக்கவே இல்ல. நம்ம மனநிலை நம்மள சுத்தி இருக்கிற வாய்ப்புகளை பார்க்க வைக்குது அல்லது தடுக்கிறது.
இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. நம்ம மனநிலையே நம்ம உலகத்தை உருவாக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. சரி, இதே மாதிரி நம்ம வேலை செய்யற இடத்துல நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட குறியீடுகள், அவங்களோட மனநிலை, இது நம்மள பாதிக்குமா? பக்கத்துல இருக்கிற ஒரு ரொம்ப டல்லா இருந்தா நமக்கும் அது தொத்திக்குமா?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. நிச்சயமா பாதிக்கும். அதுவும் நாம நினைக்கிறத விட அதிகமா பாதிக்கும். ஒரு பெரிய ஆய்வுல கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாயிரம் மணி நேர வேலை நேரத்தை பகுப்பாய்வு செஞ்சிருக்காங்க. அதுல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ரொம்ப சூப்பரா வேலை செய்யற அதிக செயல்திறன் கொண்ட ஒருத்தருக்கு இருபத்தி அஞ்சு அடி தூரத்துக்குள்ள நீங்க உட்கார்ந்திருந்தா உங்களோட செயல்திறன் பதினஞ்சு சதவீதம் அதிகரிக்குதாம்.
ஓ, அப்படியா?
ஆனா இதுதான் முக்கியம். ரொம்ப குறைவான செயல்திறன் கொண்ட கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற ஒருத்தர் பக்கத்துல நீங்க உட்கார்ந்திருந்தா உங்களோட செயல்திறன் முப்பது சதவீதம் குறையுதாம்.
என்னது, முப்பது சதவீதமா? பாசிட்டிவ் விட நெகட்டிவ் தாக்கம் அதிகமா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. நெகட்டிவ் எனர்ஜி, அந்த எதிர்மறை உணர்ச்சிகள் பாசிட்டிவ் எனர்ஜியை விட ரெண்டு மடங்கு வேகமா பரவுது.
அட கடவுளே!
இது வெறும் மனரீதியான பாதிப்பு மட்டும் இல்ல, உடல் ரீதியாவும் இருக்கு. இன்னொரு ஆய்வு கொஞ்சம் வினோதமா தோணலாம், ஆனா முக்கியமான விஷயத்த சொல்லுச்சு. முத தடவையா ஸ்கை டைவிங் பண்ண போறவங்களோட வியர்வைய சேகரிச்சாங்க. அதாவது பயத்தோட இருக்கிறவங்க இல்லையா? அதே மாதிரி சாதாரணமா உடற்பயிற்சி செஞ்சவங்களோட வியர்வையையும் சேகரிச்சாங்க. அப்புறம் வேற சிலரை இந்த வியர்வை மாதிரிகளை முகர்ந்து பார்க்க வச்சு அவங்க மூளையில ஸ்கேன் பண்ணாங்க. என்னாச்சுன்னா, அந்த பயத்தோட இருந்தவங்களோட வியர்வைய முகர்ந்தவங்களோட மூளையில பய உணர்ச்சிய கட்டுப்படுத்துற அமிக்டாலாங்கிற பகுதி உடனே ஆக்டிவேட் ஆச்சு.
நிஜமாவா?
ஆமா. ஆனா சாதாரண வியர்வைய முகர்ந்தப்ப எந்த பெரிய மாற்றமும் இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம மத்தவங்களோட பயத்தை அவங்க வியர்வை மூலமா வேதியியல் ரீதியா கூட உணர முடியும். அந்த அளவுக்கு நாம கனெக்டடா இருக்கோம்.
அப்ப மத்தவங்க கிட்ட இருந்து வர்ற இந்த நெகட்டிவ் குறியீடுகள் நம்மளையும் அறியாம நம்மள ஒரு மாதிரி கீழ் நோக்கி இழுத்துட்டு போகுமா? ஒரு சுழற்சி மாதிரி ஆயிடுமா?
கரெக்ட். அதுக்கு பேரு தான் குறியீடு சுழற்சி, அதாவது கியூ சைக்கிள். ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு நெகட்டிவ் குறியீடு காட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு கண்ணை உருட்டுறது, ஐரோல், இல்ல ஒரு அலட்சியமான பார்வை, இல்ல ஒரு குத்தல் பேச்சு. அதை நீங்க கவனிக்கிறீங்க, அது உங்க மனச பாதிக்குது இல்லையா? உடனே நீங்க பதிலுக்கு அனுப்புற குறியீடுகளும் மாறுது. நீங்க கொஞ்சம் தற்காப்பு உணர்வோட பேச ஆரம்பிக்கலாம், இல்ல நீங்களும் கொஞ்சம் இறுக்கமா மாறலாம், இல்ல நீங்களும் ஒரு நெகட்டிவ் குறியீடு அனுப்பலாம். இது அந்த எதிர்மறை சூழலை இன்னும் அதிகமாக்குது. இப்படியே அது ஒரு சுழற்சி மாதிரி போயிட்டே இருக்கும். பிரேக் போடலைன்னா அந்த உரையாடலே நெகட்டிவா போயிடும்.
ஐயோ, இது ரொம்ப பயமா இருக்கே. இந்த மாதிரி எதிர்மறை சுழற்சியில நாம மாட்டிக்காம இருக்கிறது எப்படி? மத்தவங்களோட நெகட்டிவ் குறியீடுகள் நம்மள பாதிக்காம பாத்துக்கிறது எப்படி? ஏதாவது வழி இருக்கா?
இதுக்கு ஒரு நல்ல டெக்னிக் இருக்கு. சிம்பிள் தான். அதுக்கு பேரு நேம் it dam it. அதாவது ஒரு குறியீட கவனிச்ச உடனே அதுக்கு மனசுக்குள்ள ஒரு பேர் வைக்கிறது, அதை அடையாளம் காண்றது. உதாரணமா, ஒருத்தரோட முகத்துல பயத்தையோ கோவத்தையோ இல்ல ஏமாற்றத்தையோ பாக்குறீங்கன்னா மனசுக்குள்ள ஓகே, இது பயம், அல்லது இது கோபம், அல்லது அவங்க ஏமாற்றமா இருக்காங்கன்னு நீங்க அதை அடையாளம் கண்டு பேரிடும்போது, யூசிஎல்ஏ ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அப்படி செய்யும்போது உங்க மூளையோட பய மையம், அந்த அமிக்டாலா கொஞ்சம் அமைதியாகுதாம். அந்த உணர்ச்சியோட உடனடி தாக்கம் குறையுது. நீங்க அந்த உணர்ச்சிக்கு அடிமையாகாம அத கொஞ்சம் தள்ளி நின்னு கவனிக்கிற இடத்துக்கு வர்றீங்க. மனசுக்குள்ள கவனித்தேன், நோட்டெட் அல்லது புரிந்தது, கிளாக்ட்னு சொல்லிக்கிறது கூட அந்த சூழல்ல உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலை கொடுக்கும். அந்த நெகட்டிவ் குறியீட்டால நீங்க இழுக்கப்படாம அந்த சுழற்சியை உடைக்க இது ஒரு முதல் படி.
நேம் it, dam it. இது நல்ல டெக்னிக். ஆக இந்த குறியீடுகள்ங்கிற உலகம் நாம சும்மா நினைக்கிறத விட ரொம்ப ஆழமானது, சக்தி வாய்ந்ததுன்னு நல்லா புரியுது. நம்ம உடல் மொழி, குரல், வார்த்தைகள், ஏன் நம்ம தோற்றம்னே எல்லாமே தொடர்ந்து மத்தவங்களுக்கு சிக்னல் அனுப்பிட்டே இருக்கு. முக்கியமா நம்ம கத்துக்கிட்டது அந்த வெப்பம் மற்றும் திறன், அதாவது அணுகும் தன்மை மற்றும் ஆற்றல், இது ரெண்டையும் சரியா தேவைக்கு ஏத்த மாதிரி சமநிலையோட வெளிப்படுத்துறது மூலமா நாம நினைக்கிற தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்கிறது ரொம்ப முக்கியமான பாடம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா. இங்க முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இது வந்து உங்களை மாத்திக்கிட்டு வேற யாரோ மாதிரி நடிக்கிறது பத்தி இல்ல. அது வேலைக்கும் ஆகாது, உண்மையானதாவும் இருக்காது. மாறா உங்ககிட்ட உண்மையிலேயே இருக்கிற நல்ல குணங்களையும் திறமைகளையும் உங்க எண்ணங்களையும் எப்படி சரியான குறியீடுகள் மூலமா மத்தவங்களுக்கு தெளிவா நேர்மையா கொண்டு சேர்க்கிறதுங்கிறது பத்தி தான் இந்த ஆய்வு பேசுது. வெனேசா சொல்ற அந்த தொண்ணூத்தி ஏழு குறியீடுகள் ஒரு மெனு கார்டு மாதிரி. அதுல உங்களுக்கு எது இயல்பா வருதோ, எது உங்க உண்மையான தன்மையோட பொருந்துதோ அதை தேர்ந்தெடுத்து உங்களுக்கே உரிய ஒரு தனித்துவமான செய்முறையை நீங்க உருவாக்கிக்கலாம். உங்களோட பெஸ்ட்டை வெளிக்கொண்டு வரலாம்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பேசிட்டு இருந்த விஷயங்களை வச்சு கேட்கறவங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க மத்தவங்களோட பேசும்போது ஒரு சின்ன குறியீடு, அது ஒரு தலையசைவா இருக்கலாம், ஒரு மெல்லிய குரல் மாற்றமா இருக்கலாம், இல்ல நீங்க பயன்படுத்தின ஒரு குறிப்பிட்ட வார்த்தையா இருக்கலாம். ஒருவேளை நீங்க கவனிக்காம விட்ட அந்த சின்ன விஷயம் ஒரு உறவையோ, ஒரு முடிவையோ, இல்ல உங்களுக்கு கிடைச்சிருக்க வேண்டிய ஒரு வாய்ப்பையோ எப்படி நுட்பமா மாற்றி அமைச்சிருக்கலாம்னு எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அடுத்த தடவை நாம சந்திக்கிற வரைக்கும் இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.